அண்ணாமலையாருக்கு அரோகரா, உண்ணாமலை அம்மனுக்கு அரோகரா. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. இந்த அற்புதமான காலை பொழுதில் இன்றைக்கு சனிக்கிழமை முப்பதாவது தேதி ஆகஸ்ட் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. இன்றைய பேக்ட்ராப் அண்ணாமலையாருக்கு சூப்பராக இருக்குது. பிள்ளையார் சதுர்த்தி முடிஞ்சு நிறைய இடங்களில் பிள்ளையாரை வந்து கரைச்சாச்சு தண்ணியில். அது ஒரு கலாச்சார ஈவெண்ட் மாதிரி ஆயிடுச்சு இப்போது. எவ்வளோ குதூகலம், எவ்வளோ சந்தோஷம், எவ்வளவு குளறுபடி, எவ்வளவு எவ்வளோ பிரச்சனைகள் என்ன இருந்தாலுமே அது ஒரு சந்தோஷமான ஒரு நிகழ்வு எல்லோர் வாழ்க்கையிலும். இந்த இளவயசு இளவயசு பசங்க எல்லாம் பார்த்திங்கன்னா பயங்கரமாக இங்கெல்லாம் திருவண்ணாமலையிலலாம் தெருவுக்கு ஒரு பெரிய பெரிய பிள்ளையார் வச்சுருப்பாங்க. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாடலில் இருக்கும். எல்லோரும் இப்போ சில இது வந்து பணம் கலெக்ட் பண்ணி ஒரு ஃபோட்டோ ஒன்று பார்த்தேன். பெரிய பிள்ளையார் வச்சுருக்காங்க. அந்த பசங்க எல்லாருமே பார்த்திங்கன்னா எல்லாம் ஒரே மாதிரி வேஷ்டி கட்டி சட்டை போட்டு துண்டு போட்டு பயங்கரமாக பட்டை கட்டை பொட்டு பொட்டெல்லாம் வச்சு சாதாரண நாள்லாம் இவங்க வைப்பாங்களான்னு பார்த்தீங்கன்னா கஷ்டம்தான். ஸோ இந்த மாதிரியான ஒரு ஒரு ஒன்று கூடல் அதுக்கு தான் உத உபயோகமாக இருக்குது இல்லைங்களா? ஒரு பக்தி, இந்த நிலையிலையாவது ஒரு பக்தியோடு இருக்கிறாங்களே அப்படின்னு நினச்சிக்கலாம் நம்ம. ஸோ இன்றைக்கு வந்து காலை பொழுது சூப்பரமாக சூப்பராக ஆரம்பிச்சிருக்கு. எல்லோரும் இதனால் பயன் பெறணும். எல்லோருக்கும் எல்லா செல்வமும் வளமும் நலமும் ஐஸ்வர்யங்களும் குடும்ப சந்தோஷம் எல்லாமே சித்திக்கும். அண்ணாமலையாரோட அவருடைய அருள் உங்களுக்கு இருக்குது. நினைத்த மாத்திரத்திலே உங்ககிட்ட வந்திருப்பார். அதாவது அதுதான் இப்போ வந்து சில புத்திஸ்ட் இதுலலாம் பார்த்தீங்கன்னா மைண்ட்ஃபுல் மைண்ட்ஃபுல்னஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. மைண்ட்ஃபுல்னஸ்னால் இந்த க்ஷணத்தில் இந்த நொடியில் நம்ம என்ன என்னவாக இருக்கோம்னு அந்த அந்த ஒரு நினைவுலேயே இருக்கிறது. பாஸ்ட்டை பற்றியும் நினைக்காம ஃப்யூச்சரை பற்றியும் நினைக்காம இந்த இந்த நிமிடம் நான் உட்கார்ந்துருக்கிறேன், எனக்கு எதிரில் அண்ணாமலையார் தெரிகிறாரு, பார்த்துட்ருக்கேன், நான் பேசிகிட்ருக்கேன். என் உடம்பு வந்து அந்த குளிர்ந்த காற்றை உணருது, நான் பார்க்குறேன், இந்த பறவைகள் சத்தத்தை கேட்குறேன், வாயால் பேசுகிறேன், உணர்றேன். இந்த ஐந்து புலன்களையும் இந்த நிமிஷத்தில் நான் இப்படி தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு அந்த அவேர்னஸோடு இருக்கிறது தான் மைண்ட்ஃபுல்னஸ்.
இதே மைண்ட்ஃபுல்னஸோட நம்ம அண்ணாமலையாரையும் நினைக்கிறோன்னு பண்ண நினைக்கிறோம் இல்லையா? அப்போ அதுவும் அந்த மைண்ட்ஃபுல்னஸில் வந்துடுது, நினைவும் அதிலே போயிடுது. அந்த பஞ்சபூதங்கள் மாத்திரம் இல்லாமல் நம்மளுடைய நினைவுமே அங்கே அண்ணாமலையார்கிட்ட போகும்பொழுது எல்லாம் ஒட்டுக்க எல்லாம் ஒரே மாதிரி மைண்ட்ஃபுல்லாக இருக்கும். மைண்ட்ஃபுல் வாக்கிங் அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஒரு ப்ராக்டிஸ் வச்சுருக்காங்க. ஒவ்வொரு அடி வை எடுத்து வைக்கும் பொழுதும் மைண்ட்ஃபுல்லாக எடுத்து வைக்க சொல்லுவாங்க. அது எப்படி மைண்ட்ஃபுல்லாக எடுத்து வைக்க முடியும்? இப்போ நீங்கள் நடக்கும்பொழுதே உங்கள் உடம்பை உணர்றீங்க. அந்த கால் வந்து அப்படியே மெதுவாக மெதுவாக ரொம்ப ஸ்லோவாக நடப்பாங்க. அந்த காலை மெதுவாக நீங்கள் மைண்ட்ஃபுல்லாக நீங்களாக தூக்கணும். அதாவது நம்ம நடக்கும்பொழுது பார்த்திங்கன்னா அது ஆட்டோமேட்டிக் ஆக்ஷன் தான் வரும். நம்ம நர்வஸ் சிஸ்டம் வந்து ஆட்டோமேட்டிக்காகவே கால்களை அடுத்தடுத்த ஸ்டெப் வச்சுட்டு போகும். நம்ம கால் இருக்கிறதே நிறைய பேருக்கு மறந்து போயிடும். அந்த மாதிரி இல்லாமல் நம்மளே மைண்ட்ஃபுல்லாக அந்த காலை மெதுவாக தூக்கி தூக்கும் பொழுது உங்கள் காலோடைய அந்த அந்த போஸ்டரு, அந்த உணர்வு எல்லாத்தையும் உணர்ந்து பூமியில் வைக்கும் பொழுது உங்களுக்கும் அந்த பூமிக்குமான அந்த டச்சு, அந்த ஃபீலிங் அதை உணர்றது. அது மட்டும் இல்லாமல் சுற்றி இருக்கக்கூடிய சத்தங்களும் அதே நேரத்தில் உணர்றது. ஒவ்வொரு அடி எடுத்து வைக்கும் பொழுதும் உங்கள் மூச்சு, உள் மூச்சு, வெளி மூச்சு போகிறதையும் உணர்றது. இது அத்தனை விஷயங்களையும் ஒன்றாக மைண்ட்ஃபுல்லாக நடக்கிறது தான் மைண்ட்ஃபுல் வாக்கிங்னு சொல்கிறாங்க. அது ஒரு வாக்கிங் மெடிடேஷன்னே பண்ணுவாங்க. ரொம்ப ஸ்லோவாக பண்ணுவாங்க. ஒவ்வொரு அடிக்கும் அப்படியே மெதுவாக மிதக்கிற மாதிரி இருக்கும் அவங்க ப அவங்க பண்ணுறதை பார்க்கும் பொழுது. அந்த மைண்ட்ஃபுல்னஸை வச்சு தான் இந்த ஜென் அப்படிங்கிற அந்த புத்த மதத்தோடைய பிரிவே வந்து இயங்குது, மைண்ட்ஃபுல்னஸ். அவங்க ஜாசன் அப்படின்னு ஒரு மெடிடேஷன் பண்ணுவாங்க. எப்படி பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, செவுத்தை பார்த்துட்டு பண்ணுவாங்க. செவுரு, வெறும் செவுரு. அந்த செவுத்துல எதுவுமே இருக்காது இல்லையா, வெறும் பிளாங்கான ஸ்பேஸ். அது கண்களை ரொம்ப மூ மெடிடேஷன்னாலே கண்ணை இருக்குன்னு சிக்கன்னு மூடிக்கிட்டு பண்ணுவோம். இவங்க வந்து அப்படி பண்ண மாட்டாங்க. மெல்லிதாக திறந்து, அதாவது கீழ் நோக்கி பார்த்து உங்களுக்கு உங்களுக்கு முன்னாடி ஒரு ஒரு அடிக்கு கீழ் நோக்கி எதையுமே பர்டிகுலராக கான்சன்ட்ரேட் பண்ணி பார்க்காம அந்த கண்ணை மூடின மாதிரி தான் இருக்கும். அந்த புத்தரோடைய இதிலெல்லாம் பார்த்துருப்பீங்க, மூடின மாதிரி இருக்கும், ஆனால் மூடி இருக்காது. இந்த பிறை நிலவு மாதிரி சின்னதாக கீழே திறந்துருக்கும். அந்த மாதிரி கண்ணை திறந்து வச்சுக்கிட்டு அது ஒரு போஸ்டர் அவங்களுக்கு இருக்குது. கொஞ்சம் உயர்த்தி கால்கள் தரையில் படுற மாதிரி அமர்ந்து பண்ணுவாங்க. ஸோ எம்டியான ஒரு ஸ்பேஸை பார்த்து பண்ணும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா, கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மனதும் அப்படியே அடங்கிக்கிட்டே வரும். அவங்கள அவங்க அந்த மனசை இது பண்ணுறதுக்கு, கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு என்ன ஆகும்னா, கவுண்ட் பண்ண சொல்லுவாங்க. ஒன் டு டென் வரையும் கவுண்ட் பண்ணணும், இல்லை டென் டு ஒன் வரையும் கவுண்ட் பண்ணணும். கவுண்ட் பண்ணிகிட்டு இருக்கும்போதே பார்த்திங்கன்னா ஒவ்வொரு மூச்சையும் கான்சென்ட்ரேட் பண்ணி கவுண்ட் பண்ணணும். பண்ணிகிட்டு இருக்கும்போதே நமக்கு வந்து கவுண்ட் மறந்துடும். ஏன்னா மனசு வந்து அப்படி நம்மளை இழுத்துட்டு போயிடும். அப்படி ஆகும்போது திருப்பியும் ஃபஸ்ட்லேருந்து ஒன்லேருந்து வரணும். ஸோ திரும்ப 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 இது பண்ணிக்கிட்டே இருக்கும்பொழுது மைண்ட் ஒரு ஒரு நிலைக்கு வந்து அந்த மெடிடேஷனில் நம்ம வந்து மைண்ட்ஃபுல்லாக உட்கார்றதுக்கு, சிட்டிங் மெடிடேஷன்னே பேர் அதுக்கு. சிட் அப்படிம்பாங்க. I am sit I am sitting அப்படின்றவாங்க, பண்ணுவாங்க. நீங்கள் இந்த ஜாசன்னு போட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னாலே ப படத்தை பார்த்தீங்கன்னாலே தெரியும் அந்த போஸ்டர் அவங்க உட்காந்துருக்கிறதெல்லாம். இன்னொரு விஷயம் இதில் என்னென்னா, அந்த ஜென் மாஸ்டர்ஸ் அப்படிம்பாங்க. அவங்க வந்து இந்த உட்கார்ந்துருக்க நபர்களுக்கு பின்னாடி வருவாங்க. அந்த முதுகு தண்டு வளைஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்க, அப்போ அவங்க வந்து கான்சென்ட்ரேட் பண்ணலை, மைண்ட்ஃபுல்லாக இல்லைன்னு அர்த்தம். தூங்கிடுவாங்க சில பேர், தூக்கம் வந்துடும். அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு சின்ன ஒரு ஸ்டிக் மாதிரி வச்சுருப்பாங்களாம், முதுகு தண்டில் டக்குன்னு ஒரு ச ஒரு அடி கொடுப்பாங்க. அப்போ டக்குன்னு அப்படி நிமிர்ந்து நின்றுவாங்க. ஒரு அதிர்ச்சி வைத்தியம் மாதிரி. டக்குன்னு நம்ம ரொம்ப மெடிடேஷன் பண்ணும்போது நிறைய பேருக்கு தூக்கம் வந்துடும், அப்படியே ஸ்லாச் ஆயிடுவோம். அந்த டைமில் டக்குன்னு அந்த ஒரு அடி அடித்தோடனே டக்குன்னு அப்படி எந்திக்கிறது. இதே மாதிரி தான் மூக்கு பொடி சாமி செய்வார். ஒரு அம்மா வந்து ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன் ஒரு லைவ்ல, ஒரு வெளிநாட்டவர் வந்து பக்கத்தில் உட்காந்து மெடிடேஷன் எப்போ ஒரு ஒரு வாரமாக போய் பண்ணிகிட்டு இருக்காங்க. திடீர்னு ஒரு நாள் என்ன பண்ணிட்டாரு, இப்போ கையில் என்ன வச்சுருந்தாருன்னு தெரியல, அந்த அம்மா மண்டையில் நடு மண்டையில் டம்முன்னு போட்டார். ரத்தம், மண்டை உடஞ்சிருச்சு, தையல் போடுற அளவுக்கு ஒரு காயம் அதில். ஸோ அந்த அம்மையார் வந்து போயிட்டு ட்ரீட்மெண்ட்லாம் எடுத்துட்டு ஒன்றும் பண்ணல. கண்டக்டர் தலையில் கட்டோட ஒரு நாள் பார்த்தேன், என்ன ஆச்சு போது இந்த மாதிரி சாமி முன்னாடி உட்காந்து மெடிடேஷன் பண்ணேன், திடீர்னு என்னை அடிச்சிட்டாரு அப்படின்னு. ஐயோ அப்படின்னு எனக்கா பயம். சரி இந்த அம்மா பாட்டுக்கு வெளிநாட்டு பொம்பளை இது மாதிரி இந்த போலீஸில் இழுசில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருச்சோ நோன்ட்டு கேட்டால், அப்படிலாம் இல்லை, அவர் அடித்த அந்த அந்த நொடி இருக்குல்ல, அது இன்னும் எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. டக்குன்னு எனக்கு வந்து அது ஒரு பிளெஸ்ஸிங் மாதிரி என்னுடைய மைண்ட் அப்படியே டக்குன்னு ஸ்டாப் ஆயிடுச்சு. இப்போ கூட வந்து ஏதோ ஒரு டிரான்ஸில் இருக்க மாதிரி இருக்கேன். அந்த அந்த ஒரு அந்த ஷாக், அந்த ஒரு நொடியில் எனக்கு கிடைச்ச அந்த ஷாக் வந்து ஒரு மிகப்பெரிய ஸ்பிரிச்சுவல் பிளெஸ் பிளெஸ்ஸிங் ஃப்ரம் மூக்குப்பொடி சாமின்னு சொல்லும் பொழுது ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அப்போ இதுதானே இப்போ அவங்க ஜென் இதுலேயும் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னு.
அதே மாதிரி தான் நீங்கள் ஒரு ஒரு மலை பிரதேசமோ எங்கேயோ போகிறீங்க, ஒரு வா வாட்டர் ஃபால்ஸு இல்லைன்னா ஒரு கடற்கரைக்கு போகிறீங்க. டக்குன்னு ஏதோ ஒரு சீன் பார்க்குறீங்க, ரொம்ப அழகான ஒரு காட்சி. அதாவது இப்போ சென்னையில் இருக்கீங்கன்னா ஏர்லி மார்னிங் மெரினா பீச்சுக்கு போங்க, ரொம்ப அற்புதமாக சன்ரைஸ் சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. அது ஒரு டக்குன்னு நம்ம ஒரு வேற ஏதோ யோசிச்சுட்டு இருப்போம், திரும்பி பார்க்கும் பொழுது அந்த மலையவோ அந்த கடலையோ அந்த சூரியனையோ இல்லை அழகாக வானத்தில் திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா திரும்புவீங்க, பிறை தெரியும், நிலவு தெரியும், பக்கத்தில் ஸ்டார்ஸ் தெரியும். அதை பார்த்தோன்னா அவ்வா அப்படிம்பீங்க. அந்த ஆச்சரியமான அந்த ஒரு நொடி இருக்குது பார்த்தீங்கன்னா, உங்கள் நினைவு அதில் இருக்கும், மைண்ட்ஃபுல்லாக இருக்கும், உங்களுக்கு வேறு எந்த தாட்டும் அதில் இருக்காது. ஸோ அந்த மாதிரியான நிகழ்ச்சிகள் நடக்கும்பொழுது நம்மளுடைய மனது வந்து அந்த ஒரு செகண்ட் அதில் ஸ்டாப் ஆயிடுது. கார்னினா hello, thank you thank you, we are in India. So இதுதாங்க, இதுதான் மைண்ட்ஃபுல்னஸ். அப்போ நம்ம இன்னைக்கு உட்கார்ந்து அண்ணாமலையாரை பார்க்குறோம் அப்படிங்கும் பொழுது மைண்ட்ஃபுல்லாக இல்லை நான் பார்க்குறேன், லைவ்ல இருக்கேன், அண்ணாமலையாரை பார்க்குறேன், நீங்கள் இருக்கீங்க, அண்ணாமலையார் இருக்கார், அவர் பக்கத்தில் சூரியன் உதிச்சு கொண்டு இருக்கிறார். உங்கள் மூச்சு அப்படியே வாட்ச் பண்ணுங்க, மூச்சோடையே அண்ணாமலையாரை பார்க்கலாம். I am breathing in, I am seeing Arunachala. I am breathing out, I am I am seeing Arunachala. I am breathing in the grace of Arunachala. I am breathing out my love for Arunachala. இந்த மாதிரி சொல்லி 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 மைண்ட்ஃபுல்லாக அதில் உட்காந்துருக்கலாம். மைண்ட்ஃபுல்னஸ்னால் வேறு எதுவும் இல்லை, உங்களுடைய மூச்சோட இந்த நிமிஷத்தில் என்ன நடக்குதோ அதை மாத்திரம் அவேராக இருக்கிறது தான். சிம்பிள், வேறு எதுவுமே வேணாம். இது மாத்திரம் சொல்லுங்க. நான் மூச்சை உள்ளே இழுக்கும் பொழுது அண்ணாமலையார் என்னுடன் கலந்து ஆசீர்வதிக்கிறார். நான் உள்ளே இருந்து வெளிமூச்சை விடும் பொழுது என்னுடைய கஷ்டங்கள் துக்கங்கள் அனைத்தும் என்னை விட்டு நீங்குகிறது. நான் திருப்பி மூச்சை உள்ளே இழுக்கும் பொழுது அண்ணாமலையாரோட அன்பு ஆசி எல்லாற்றையும் நாங்கள் வந்து உள்ளிழுத்துக்கிறேன். நான் அண்ணாமலையார் நினைத்து வெளிமூச்சை விடும் பொழுது என்னுடைய ஆத்மாவும் அவருடன் சென்று கலக்கிறது. இந்த மாதிரி சிம்பிளான அஃபர்மேஷன்ஸோட உங்களுடைய இன் பிரெத் அண்ட் அவுட் பிரெத்தோட நீங்கள் வந்து கனெக்ட் பண்ணி ஒரு விஷயத்தை பண்ணும் பொழுது அபரிதமான ஒரு பலன், அபரிதமான ஒரு மன திருப்தி, சந்தோஷம் எல்லாமே வரும். மேனிஃபெஸ்டேஷன் மேனிஃபெஸ்டேஷன்றாங்க, இதுதான் மேனிஃபெஸ்டேஷன். உங்களுடைய பிரெத் ஒர்க், ப்ரீதிங்கு ப்ரீதிங்கை வாட்ச் பண்ணுங்கள், ப்ரீதிங்கில் கான்சென்ட்ரேட் பண்ணுங்கள். யாராவது உங்ககிட்ட வந்து நான் ரொம்ப கஷ்டப்படுறேன்னு சொல்லுவாங்க, யாராவது வந்து புலம்புவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த டைமில் நீங்கள் இதை நல்லா கொஞ்சம் வாட்ச் பண்ணுங்கள். வெளியே விடணும் மூச்சை, எக்ஸேல் பண்ணணும். ஏன்னா நீங்கள் அவங்க பேசிகிட்டு இருக்கும்போது நான் ரொம்ப கஷ்டப்படுறேன் அந்த வேர்டு தான். அதாவது நிறைய பேசுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி புலம்புறவங்க வந்து நிறைய சொல்லுவாங்க, நான் இங்கேருந்து அங்கே போனேன், அங்கே போனேன்னா அங்கே பார்த்தா அது அது இருந்துச்சு, அந்த பொம்பளை இருந்துச்சு, அது என்னைய பார்த்து திட்டுச்சு அப்படின்னு அந்த வேர்டு வரும் பார்த்தீங்களா? அந்த கஷ்டப்படுறேன், துக்கப்படுறேன், எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது, இவ்வளவுக்கு கஷ்டப்படுத்திட்டாங்க, இந்த மாதிரியான வேர்ட்ஸ் வரும் பொழுது கான்ஷியஸாக உங்கள் மூச்சை வெளியே விட்டுருங்க. அவங்க சொல்லும் பொழுது நீங்கள் வந்து மூச்சு உள்ளே போச்சு அப்படின்னா அவங்களுடைய கஷ்டத்தை நீங்கள் உள்ளே இழுக்கிறீங்கன்னு அர்த்தம். அவ்வளோ பவர் இருக்குது நம்மளுடைய மூச்சுக்கு. In breath and out breath ரொம்ப பவர்ஃபுல். ஸோ கான்ஷியஸாக நீங்கள் அடுத்தவங்க உங்கள் கஷ்டத்தை பற்றி பேசும்பொழுது கான்ஷியஸாக வெளி மூச்சை விட பாருங்கள். அப்படியே ரொம்ப கஷ்டத்தையே பேசிக்கிட்டு இருக்காங்கன்னா டக்குன்னு ஒரு உள்ளே இழுத்துட்டு வெளியே விட்டுருங்க. லாங் பிரெத்தாக வெளியே விட்டுருங்க. அப்புறம் சொல்லிடுங்க, அம்மா நீ கஷ்டப்படுற, ஓகே, அதை வந்து கடவுள்கிட்ட சொல்லு, அவர் உன்னை ஆசீர்வதிப்பார்னு சொல்லிட்டு தள்ளி வந்துருங்க. ஏன்னா நம்ம கேட்டு அவங்க பட்ட கஷ்டத்தை நம்ம காதில் வாங்கும் பொழுது அவங்களுடைய உணர்வும் நமக்கு வரும். நமக்கும் நம்மளும் ஃபீல் பண்ணுவோம், ஐயோ இந்த பொம்பளை எவ்வளோ கஷ்டப்படுறாங்களே அப்படின்னு நினச்சோன்னு வச்சுக்கோங்களேன், அந்த கஷ்டம் நமக்கும் அந்த மாதிரி தான். ஏன்னா அதே ஃபீலிங் உங்களுக்குள்ளேயும் வந்துருச்சு. அது அப்படியே போகாது, கொஞ்ச நாளைக்கு ஒருக்கா அது ரொம்ப ரொம்ப ரிப்பீட் ஆகிட்டே இருக்கும். அவங்க சொன்னாங்கல்ல அன்னைக்கு கஷ்டப்படுறேன்னு சொல்லிட்டு இப்போ எப்படி இருக்காங்கன்னு தெரில, இப்போ எப்படி இருக்காங்கன்னு அது நினைவு வந்துக்கிட்டே இருக்கும். அதனால் அதெல்லாம் தேவையில்லை நமக்கு. அப்போ கஷ்டப்படுறவங்கெல்லாம் நம்ம ஆறுதல் சொல்லக்கூடாதுன்னா, கஷ்டப்படுறாங்க அப்படின்னா அதுக்கு பலவிதமான காரணங்கள் இருக்கும். அது அவங்களுடைய லைஃபு, அவங்க கஷ்டப்படுறாங்க, அது ஏதோ நம்மக்கிட்ட ஆறுதல் வேணும்னு சொல்ல வராங்க. நம்ம செய்யக்கூடிய மிகப்பெரிய நன்மை அவங்களுக்கு என்ன அப்படின்னா, கடவுளை நம்புங்க, கடவுள்கிட்ட சரண்டர் பண்ணுங்கன்னு சொல்கிறது மாத்திரம்தான். அது நம்ம யார், கடவுள் கிடையாது. அவங்க கஷ்டத்தை வாங்கி அவங்களுக்கு ஒரு சொல்யூஷன் சொல்லி அவங்க கஷ்டத்துலேருந்து வெளியே வரணும்னு நினைக்கிறது அப்படிங்கிறது வந்து நம்மளுடைய வேலை இல்லை, அது கடவுளுடைய வேலை. அவங்ககிட்ட சரண்டர் பண்ண சொல்லுங்க, நமக்கு அது தேவையில்லை. சர்வீஸ் எல்லாம் பண்ணுறாங்க, அப்போது மதர் தெரசா மாதிரி அது பண்ணும் இது பண்ணணும்னு சில பேர் தான் அதுக்காக சூஸ் பண்ணப்பட்டிருக்காங்க ஆண்டவரால், அவங்க பண்ணுறாங்க.
ஒருத்தர் பண்ணுறாங்கிறதுக்காக நம்மளும் சர்வீஸ் பண்ணணுங்கிறது அர்த்தம் கிடையாது. நமக்கு அப்படி ஒரு காலிங் இருக்குது, குடுப்பனை இருக்குது அப்படின்னா தானாகவே நடக்கும். நீங்கள் அதை பற்றி யோசிக்கவே தேவையில்லை. சர்வீஸ் பண்ணுற மென்டாலிட்டி உங்களுக்கு இருக்கலாம், பட் சர்வீஸ் பண்ணக்கூடிய அந்த சந்தர்ப்பம், சூழ்நிலைகள், ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாம் உங்களுக்குன்னு அது கொடுக்கப்பட்டு இருந்துச்சுன்னா, அந்த வேலை கொடுக்கப்பட்டிருந்தா தான் பண்ண முடியும். எல்லாராலையும் கலெக்டர் சேரில் போய் உட்கார முடியுமானா முடியாது. கலெக்டர் ஆறதுக்கு உள்ள அதிகாரிகள், அதுக்குள்ள தகுதி உள்ளவர்கள் தான் அந்த சேரில் போய் உட்கார முடியும். எல்லாராலையும் சீஃப் மினிஸ்டர், பிரைம் மினிஸ்டர் ஆக முடியுமா? முடியாது. அதுக்காக அந்த தகுதி அவங்க வளர்த்துருக்கணும், அதுக்கு தகுதியானவர்களாக இருக்கணும். அது அவங்களுடைய விதிக்கப்பட்ட ஒரு விதியாக இருக்கணும். நீ வந்து இந்த இடத்துல வந்து நீ இந்த மினிஸ்டராக இருக்கணும் அப்படின்னு விதிக்கப்பட்ட இடத்துல தான் அவங்க இருக்கிறாங்க. மக்கள்ல ஓட்டு போட்டதெல்லாம் அது வேற. எல்லா ஓட்டு போட்டவங்களும் வந்து அதிகாரி ஆயிடுறாங்களான்னு இல்லை. அதனால கடவுளின், அதாவது பிரபஞ்சத்தை விதியை நம்ம வந்து மதிக்கணும். அது கடவுளால் கொடுக்கப்பட்ட ஒரு விதி, எழுதி முடிக்கப்பட்ட விதி. நம்ம நினைக்கிறோம் இனிமே தான் நடக்க போகுது, அப்படிலாம் இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல யார் வர்றாங்கன்னு எழுதி வச்சுட்டான். இனிமே கொஞ்சம் அப்படியே அன்ஃபோல்ட் ஆக போகுது, அவ்வளோதான். இது யாராலையும் மாற்ற முடியாது. நீங்கள் எவ்வளவுக்கு ஆயிரம் பணம் கொடுத்து ஓட்டு போட வச்சாலும் மாற்ற முடியாது. எது எது எந்தெந்த நேரத்தில் நடக்கணுமோ அது அது அந்த நேரத்தில் நடக்க போகுது. அதனால் நம்ம மைண்ட்ஃபுல்னஸ் பற்றி கொஞ்சம் சிந்திச்சு பார்த்துட்டு அட்லீஸ்ட் ஒரு ஃபியூ செகண்ட் ஃபியூ மினிட்ஸ் ஆகுது உங்களால் மைண்ட்ஃபுல்லாக இருக்க முடியும் அப்படின்னா அதை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஒன்றுமே இல்லை, வேலையை பார்த்துட்டே இருப்பீங்க. ஆஃபீஸுக்கு போகிறீங்களா, வேலையை பாருங்கள். ஒரு ஃபியூ ஒரு ஒரு அலாரம் மாதிரி இருக்குது. இந்த ஜென் இதில் வந்து ஒரு ஆப்பே இருக்குது, மைண்ட்ஃபுல்னஸ் பெல் அப்படின்னு நீங்கள் போட்டிங்கன்னா வரும். அது நீங்கள் செட் பண்ணிடலாம். ஒரு மணி நேரத்துக்கு ஒருக்கையோ, மூணு மணி நேரத்துக்கு ஒருக்கோ, அரை மணி நேரத்துக்கு ஒருக்கன்னு செட் பண்ணிட்டீங்கன்னா அந்த டிபெட்டன் பெல் சவுண்டு வரும், டிங்குன்னு. அந்த சவுண்ட் வந்து முடிகிற வரைக்குமா அது நீங்கள் பாஸ் பண்ணிக்கோங்க. பாஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் சிந்திச்சு பாருங்கள். நான் உட்காந்துருக்கேன், மூச்சு first in breath out பிரெத்தை watch பண்ணுங்கள். அடுத்தது உங்கள் பாடி போஸ்டர், இப்படி சேரில் இப்படி நான் உட்காந்துருக்கேன், நான் என்ன பார்க்குறேன், எனக்கு முன்னாடி கம்ப்யூட்டர் வேலை பார்க்குறீங்கன்னா எனக்கு முன்னாடி கம்ப்யூட்டர் ஃபைல்ஸ் இதெல்லாம் இருக்குது, பேனா இருக்குது, எல்லாமே இருக்குது. என்னை சுற்றி என் நண்பர்கள் உட்காந்துருக்காங்க. காதில் கேட்குற சவுண்டு, யாரோ பேசுகிறாங்க, அதுவும் கேட்குறேன். இந்த மாதிரி யோசிச்சு பாருங்கள். ஃபீலிங், உங்கள் பாடி எப்படி ஃபீல் பண்ணுது, வேர்க்குதா, சூடாக இருக்கா, இல்லை ஏசி ரொம்ப கோல்டாக இருக்குது, நம்ம நீங்களும் அந்த கோல்ட்னஸ் ஃபீல் பண்ணுறீங்க. இந்த மாதிரி யோசித்து ஒரு இது பண்ணிட்டு ஒரு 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 நிமிஷம் பண் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும். பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைய தினம் அற்புதமாக இருக்கும். அண்ணாமலையார் அருள் எல்லாருக்கும் இருக்குது. ஓம் நம சிவாய. அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா.